அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விதைக்கக்கூடிய விதை வந்து மனநிறைவு. நம்மில் பலருக்கு மனநிறைவு என்பது துளி கூட இல்லை. எப்பொழுதுமே எல்லா விஷயத்திற்கும் இல்லை இல்லை என்றே சொல்லி பழக்கப்பட்டு விட்டோம். பொருளாதார ரீதியாக பார்த்தால் தொண்ணூறு சதவீதம் திருப்தி அடைவதே இல்லைங்க. இதுதான் நிஜம். எவ்வளவு வந்தாலும் சரிங்க, போதவில்லை போதவில்லை, என்னிடம் இல்லை என்ற பேச்சு தான் மேலோங்கி நிற்கிறது. நான் இவ்வளவு நினச்சேன், இவ்வளவு கிடைக்கல. சிலரிடம் தேவைக்கு அதிகமாக பணம் இருந்தும் மனக்கவலை, மன இறுக்கம், மன உளைச்சலுடன் இருப்பார்கள். இவர்கள் மனதளவில் எதை கண்டும் திருப்தி அடையவே மாட்டார்கள். ஆனால் மகிழ்ச்சி என்பது தேடி தேடி சேர்க்கும் பொருட்களில் இல்லை என்பதை எப்பொழுதுதான் நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். தேடிய செல்வம் அளவுக்கு அதிகமாக சேர்ந்தாலும் இறுதி காலகட்டத்தில் உடன் வரவே வராதுங்க. வாழ்க்கையில் திருப்தி இல்லாதவர்கள் முக்கியமான மகிழ்ச்சிகளை இழந்து விடுகிறார்கள். பேராசைக்கு முன்னுரிமை அளித்தால் அதுவே பேரழிவுக்கு முடிவுரையாகும். கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில்தான் சாவு. ஒரு ஊரில் ஒருவன் நன்கு வியாபாரம் செய்து வாழ்ந்து வந்தான். அப்போது அந்த ஊரில் புதையல் இருக்கும் இடத்தை பற்றிய வதந்தி பரவி கொண்டிருந்தது. அந்த ஊரில் உள்ளவர்கள் பாலைவனத்தில் நின்று தொலைவில் இருக்கும் மலையை பார்த்து நிற்கும்போது நமது நிழல் விழும் இடத்தில் புதையல் இருப்பதாக பேசிக்கொண்டார்கள். ஒழுங்காக வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். பேராசை யாரை விட்டது? இதை கேட்ட அந்த வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு புதையலை தேட பாலைவனத்திற்கு மறுநாள் காலையிலேயே சென்றார். தொலைவில் இருக்கும் மலையை பார்த்து நின்று அவருடைய நிழல் விழுந்த இடத்தில் குழியை தோண்ட ஆரம்பித்தான். அதுவரை வியாபாரத்தின் மீது முழு கவனம் செலுத்தியவர் இப்போது புதையல் மீது தன் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தார். புதையலை பெறுவதற்காக காலையில் தன் நிழல் விழுந்த இடத்தில் தோண்டிக் கொண்டு இருந்தவனுடைய நிழல் மாலையில் அவரை தாண்டி நீண்ட தொலைவு சென்றுவிட்டது. அதனால் ஏமாற்றம் அடைந்த அவர் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தார். இது சாதாரண விஷயம். நிழல் எப்படிங்க சூரியனோட சுற்றுக்கு ஏற்றபோது அந்த நிழல் வந்து மாறிக்கிட்டே தானே இருக்கும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பேராசை கண்ணை மறைச்சிருச்சு அவரை. ஒழுங்காக வியாபாரம் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக தானே இருந்தார்.
அப்போது அந்த வழியாக வந்த ஜென் துறவி ஒருவர் அவரது செயலை கண்டு சிரித்து கொண்டே அவரை பார்த்தார். பின் அவரிடம், உன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதை விட்டு இல்லாத ஒன்றிற்கு ஆசைப்பட்டால் துயரம்தான் மிஞ்சும் என்றார். பாருங்களேன், காகம் காகமாக இருக்க தாங்க ஆசைப்படுது, குயில் குயிலாக இருக்க தான் ஆசைப்படுது, மாடு மாடாக இருக்க தான் ஆசைப்படுது. ஆனால் மனிதர் மட்டும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நாம் நாம இருக்கவே ஏன் ஆசைப்படுறது கிடையாதுங்க. பொருளாதாரம் மட்டுமே ஒரு மனிதனின் வாழ்வை நிறைவு செய்யவே செய்யாதுங்க. குடிசையில் வாழ்ந்து கூழை குடிப்பவர்களுக்கு மனதளவில் மகிழ்வுடன் தான் வாழ்கிறார்கள். அவர்கள் பொருளாதார நிறைவை பொருட்படுத்தாது இருப்பதினால் இருப்பதை கொண்டு நிறைவு காண வேண்டுங்க. இதுவே வாழ்வு என்னும் சூட்சும பூட்டின் திறவுகோல். இல்லாத ஒன்றுக்காக ஆசைப்பட்டு இன்பமான வாழ்க்கையை தொலைத்து விட வேண்டாம். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய விதைத்த விதை மனநிறைவு என்ற விதை திருப்தியாக இருக்குதாங்க. இதில் நாம் திருப்தி அடைந்தோம் என்றால் வாழ்வில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி தாங்க. பொருளை தேடி ஓட வேண்டாங்க, அருளை தேடி ஓடுவோங்க. மகிழ்ச்சி தன்னால் கிடைக்குங்க. பொருளை தேடி ஓடினால் பொருள் மட்டும் கிடைக்கும். ஆனால் அருளை தேடி ஓடினால் எந்த நேரத்தில் உங்களுக்கு எது வேண்டுமோ அது அப்பொழுது கண்டிப்பாக கிடைக்கும் என்ற மனநிறைவை விதைத்துவிட்டு மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.